ஒருமுறை யசூல்ல செல்லும் வீதியில் வந்து உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் திடீரென்று அபுபக்கர் வருகிறார் அபுபக்கர் ஏன் வெளியே வந்து பசிக்குது அல்லாவுடைய ரசூலே சாப்பாடு இல்ல வீட்டில்ல நீங்கள் எனக்கும் அதே நிலைமை தான் அழமர் வெளியே வருகிறார் என்ன அழமரே யார் ரசூலா பசி பூபக்கர் அழமரா அல்லாஹுடைய ரசோல் அதை மூணு பேர் ஒரு அன்சாருடைய தோழருடைய வீட்டுக்கு போறான் ஒரு ஆடு எடுத்து விருந்து வைக்கப்படுது ரசூல்லாவுக்கு பசின்னு சொல்ல விடல அமரவர்கள் அந்த சாப்பாட்டை கையை வைக்க போறாங்க ரசூல்லாஹி சொல்லாஹு அழகி செல்ல சொன்னார்கள் இந்த அருக்கொடைக்காகவும் நாளை மறுமையில் அல்லா எம்மி விசாரணை செய்வார் பசியில கிடைச்ச சாப்பாடு இன்னைக்கு பசிக்காம எவ்வளவு சாப்பிடறோம் நம்ம பசிங்கிற உணர்வே ரமதால என்னைக்காவது ஏற்படும் நமக்கு அதுலயும் கால சகாரி மாதிரி பார்த்தா சுகாரல்ல அந்த பசியை மறந்துடும் நமக்கு

எங்களிடத்தில் இருப்பதோ தண்ணீரும் பேரித்தம்பளமும் தான் எங்களுடைய வாழ்களோ எங்களுடைய கழுத்துகளில் தொங்கிக் கொண்டிருக்கிறது எதிரிகளோ முன்னால் இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய இந்த தண்ணீர் இதற்கு அல்ல எங்களை விசாரிப்பாளா சொல்லி அது நடந்தே தீரும் எந்த கொடைக்கு நம்ம நன்றி செலுத்தி முடிச்சிருக்கோம் மூன்று நாட்கள் அல்லாஹ் ரசூலுடைய வீட்டில் தண்ணீரும் பேரித்த நான் அறுபது நாட்கள் ரசூல்ல்லாஹி சொல்லல்லாஹ் அழகுவ செல்ல உடைய வீட்டில் தண்ணீரும் பேரித்தப்படம் சூல்லாஹி சொல்லல்லாஹ் அழகியவ செல்லும் அவர்களுக்கு படுப்பதற்கு முழுமையான விருப்பே கிடையாது எதில் படுத்து இருப்பாங்க ரசூல்லா நம்ம யார ரசூல் இல்லான்னு அந்த ரசுல்லா எதில் படுத்திருப்பாங்க பஞ்சு மெத்தையிலையா இந்த பூமியுடைய தலைவர் இந்த பூமியை ஆள இந்த முஸ் மூமீன்களுடைய ஹலீஃபா எதிர்படுத்து

எவ்வளவோ அரசர்கள் எல்லாம் எப்படி இல்லாம வாழும் பொழுது நீங்கள் எங்களுடைய அரசர் இப்படி வாழலாமா துணியா எதுவுமே அவர்களுக்காக இந்த உலகமும் எமக்காக மறுமையும் இருப்பதை என்ன வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாங்க அசூருல்லாக விட சந்தோஷப்பட்டது யார் இந்த பூமியில் அசூருல்லாக விட சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நிலைமையில் பிறப்பதுக்கு முன்னாடியே அம்மா கிடையாது பாப்பா கிடையாது பிறந்த சில ஆண்டுகள்ல அம்மாவும் மரணம் தன் அரவணைத்த அப்துல் முத்தலி பாபு தாலிம் அடுத்தடுத்து மரணம்லா உடைய மனைவி அசுலுல்லா அதிகமாக நேசித்த பெண் அவர்களும் மரணம் தன்னுடைய மரணத்திற்கு முன்னதாகவே பிறந்த எல்லா ஆண் குழந்தைகளும் எல்லா பெண் குழந்தைகளும் மரணம் பாத்தி மறவை நமக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சுன்னா அந்த வேதனையை அந்த பெற்றோர்கள்ட்ட கேட்டு பாருங்க நாற்பது வருஷம் மறக்க மாட்டாங்க அதே சோகத்தில் எப்பவுமே இருப்பாங்க இவ்வளவு சோகங்கள் இதுக்கிடையில சமூகத்துடைய பிரச்சனைகள் குறை மக்கா காஃபிர்கள் கொடுத்த தொல்லைகள் முகத்தில் துப்பிய காட்சிகள் முதுகில் குடல் போட்ட சம்பவங்கள் ஒட்டகத்துடைய கழிவுகளை அசுல்லாவுடைய சுஜூதுக்கு அவர்கள் செய்த வேதனைகள் தாயிஃபில் அவர்கள் பட்ட கஷ்டம் பதிலுடைய போர்க்களம் முகதுடைய போர்க்களம் தப்புக்குடைய போர்க்களம் யுத்தம் இத்துடைய வாழ்க்கையிலும் அவர்கள் பட்ட கஷ்டம் இதுல ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போமா ஆனா ஆயிரம் ரூபாய் சம்பளம் போயிருச்சுன்னா வேலை போயிருச்சுன்னா இந்த மாசத்துல அவருக்கு அவ்வளவுதான் துணியாவே மறந்துடும் என்னாச்சு என்ன இருக்கோ அதை கொண்டு அவங்களுக்கு மகிழ்ச்சி அடைய தெரியல எதுவுமே கிடையாது அல்லாஹ் கொடுத்த ஈமானா இதோட வாழக்கூடிய அல்லா கொடுத்திருக்கா எந்த நோய் இல்லை எந்த கஷ்டம் இல்லை எந்த சிரமம் இல்லை தரபாய் அவர் அவங்களுக்கு இந்த துன்யா எமக்கு மறுமை கிடைக்க எடுத்துப்போம் இல்லைன்னா பொறுமையா நம்ம சாடிப்போம் இந்த பக்குவம் அமரது எல்லா ஊழல் பதினாலு ஒட்டுகள் அவருடைய ஆடையில் நீங்க சின்ன கரப்பட்டு தாங்க முடியாது மாதிரி எப்படா இந்த ட்ரெஸ் மாத்துவோம் நிற்போம் ஒரு ஹலீஃபா மிம்பரில் ஏறி நிற்கிறார் பதினாலு ஒட்டுகள் அல்லாஹ் அது அவங்களுக்கு கேவலமா தெரியல ஏன் அவங்களுக்கு எது இருந்துச்சோ அது போதும்னு நினைச்சாங்க நமக்கு இன்னும் வேணும் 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 வேணும்னு ஓடுறதுனால இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு உட்கார்ந்துருக்கும் அலிப் நபி தாலிம் கூஃபாவை ஆட்சி செய்யறாங்க ஹலீஃபா சந்தையில் போய் தன்னுடைய வாழ் எடுத்து விற்கிறாங்க நாலு திருகமுக்கு அவங்க வாழ் விற்கப்படுது அவங்க தோழர்கள் வந்து கேட்டாங்க அலி அலிப் நபி தாலிம் ரசூல் அவருடைய மருமகன் அலி அவர்களே இந்த நாலு திருகமுக்காக போய் வாழ விற்கிறீங்களே அவங்க போடுறதுக்கு ஒழுங்கான ஆடை இல்ல இந்த நாலு திருகம் இருந்தாலும் கண்ணியமான ஆடை கிடைக்கும் அதனால இந்த கொண்டு இந்த சின்ன அருக்குடையோட அவர்கள் இந்த தீனுக்காக செய்த தியாகம் என்ன இவ்வளவு அருக்குடையை வச்சுட்டு ஒரு மணி நேரம் கொடுங்க தீனுக்காக உட்கார்ந்துட்டு பார்ப்போம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது எங்களுக்கு கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது துணியாவில் பிஸியாக இருக்கும்ல மனைவி மக்கள் எல்லாம் மந்தி சாப்பிட்றதுக்கு கூட்டு போகணும் கடைகளுக்கெல்லாம் கூட்டு போகணும் கோல்டு வாங்க கூட்டு போகணும் ஊருக்கு போகிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும் இதெல்லாம் நாங்கள் பிஸியாக இருக்கோம் மார்க்க பயார்கள் நிகழ்ச்சிகள் கல்வி வகுப்புகள் தராவோடு அதெல்லாம் அப்புறம் போகுதுக்கு ஆனால் அவர்கள் ஒன்றுமே கிடையாது தீனுக்காக வந்து நின்னாங்க என்ன எப்போ கூப்பிட்டாலும் என்னத்த கேட்டாலும் யாராவது சொல்லலாம் வச்சுக்கோங்க யாராவது சொல்லலாம் வச்சுக்கோங்க இதெல்லாம் நமக்கு ஒரு கதை கேட்குற மாதிரி தான் இருக்குது லைஃப்ல இன்னும் பார்க்கல நம்ம அல்லாஹ் எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் அப்து ரஹ்மான் அவர்களுக்கு முன்னால் பின்னால் காலத்திலே அவர்களுக்கு முன்னால் உலக அருள்கொடைகள் வந்து வைக்கப்படுகிறது இஃப்தாருடைய உணவு வகை வகையா இருக்கு அப்து ரஹ்மான் அந்த உணவுகளை எல்லாம் பார்த்தவுடன் அழ ஆரம்பித்து விடுகிறார் எங்களோடு முஸ்லாபிபுமேர் வாழ்ந்தார் அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி ஈமானை ஏற்றதற்காக அவர் இழந்த இழப்புகள் என்ன அவர் மரணித்த பொழுது போர்க்களத்தில் அவருடைய ஜனாதாவை அடக்கம் செய்த பொழுது அவருடைய காலை மூடினால் தலை தெரிந்தது தலையை மூடினால் கால் தெரிந்தது ஒரு கபனுக்கு கூட வழி இல்லாமல் எல்லாம் எங்களுடைய சமூகத்தில் இருந்தார்கள் அவர்களுக்கு பின்னால் இந்த உலகம் விரித்து காட்டப்படுகிறது எங்களுக்கு நான் பயப்படுகிறேன் அல்லாஹ் இந்த உலகத்தை எங்களுக்கு இப்படி கொடுத்து இந்த பூமியிலேயே நாங்கள் செய்த அறுக்கொடைக்கு அதனுடைய கூலியை கொடுத்து முடித்து விட்டானோ என்று என்ன வார்த்தை எனக்கு அல்லா இந்த நேர்மத்தை கொடுத்தது செல்வம் வசதி வாய்ப்புகளை கொடுத்தது நான் செஞ்ச ஏதோ சில நன்மைகளுக்கு இந்த பூமியிலேயே அல்லாஹ் கூலியை கொடுத்து முடிச்சிட்டானோ அப்படின்னு நினைக்கிறேன் என்று அந்த இஃப்தாருடைய உணவை விட்டு வெளியேறி வெளியேறிவிடுகிறார் அல்லாவுடைய அருக்கோடைய புரிந்த முறை நம்மை இன்னைக்கு அல்லாவுடைய அருக்கோடையை புரிஞ்சிருக்கிற முறை அவ்வளவு சின்ன அருக்கொடையா அருக்கொடையோட அவர்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதற்காக வாழ்ந்த வாழ்க்கை நம்மை இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை இவ்வளவு என்ன என்ன கார் இல்லையா இல்லையா வசதி மூணு மேல சாப்பாடு இல்லையா நல்ல மனைவி இல்லையா குழந்தை இல்லையா வாப்பமா இல்லையா குடும்பம் இல்லையா என்ன இல்ல நம்மள்ட சொல்லுங்க பாப்போம் ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லன்னு சொல்றதுக்கு இந்த பூமியில யாராவது உண்டா நம்ம சமூகத்துல நம்மள மாதிரி ஈமானை ஏற்றுக் கொண்டவங்க பல நாடுகள் அடையக்கூடிய சிரமத்தில் ஏதாவது அடைகிறோமா கிடையாது நிம்மதியா இருக்கும் பாதுகாப்பா இருக்கும் பாதுகாப்போடு வாழ்வது கூப்பிட்டு வெளியே போக முடியாது குழந்தைகள் குழந்தைகளை அனுப்ப முடியாது அடுத்த நிமிஷம் இறந்துருவாங்க அப்படி பாதுகாப்பற்ற சூழலில் உலகத்தில் எத்தனையோ முஸ்லிம்கள் வசிக்கும் பொழுது அன்றாட வீடுக்கே வழி இல்லாமல் முஸ்லிம்கள் தவிக்கும் பொழுது சொந்த நாட்டில் அகதிகளாக துரத்தப்படுகின்ற நிலை எத்தனையோ முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து வசதியை கொடுத்து வேறொரு நாட்டுக்கு வந்தாலும் சொந்த நாடு மாதிரி வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்து இருக்கக்கூடிய நம்ம செய்யக்கூடிய நினைவு என்ன யாரை நாம் முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டுமோ அந்த தூதருடைய வாழ்க்கை காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை எதை அவர்கள் வாழ்வில் கொண்டிருந்தார்களோ அதற்கு அல்லாவிற்கு ரெண்டு செலுத்தினார்கள் இன்னைக்கு நமக்கு எதை அல்லா கொடுக்கலையோ அதையே நினைச்சிட்டு கொடுத்தாலும் அதை மறந்துட்டோம் அல்லாஹ் ரஃபுல்லாதான் புரியக்கூடிய ஆற்றலை தருவான ரசுல்லாஹ் செல்ல அதனால் நாள் சொன்னார்கள் உங்களுக்கு கீழே உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் யார் உன் தகுதிக்கு கீழே இருக்கானோ அவனும் நீங்க பாருங்க உங்களுக்கு மேலுள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் அப்போது அல்லாவுடைய அருக்கொடையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் உங்களுக்கு போட பிராண்டு ஷூ இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறீங்களே எத்தனையோ மக்கள் கால் இல்லாமல் இருக்கிறார்கள் அதை நினைச்சு பாரு போட ஒரு பிராண்ட் ஷர்ட் இல்லைன்னு சொல்லி ஒரு சாதாரண பிராண்ட் ஷர்ட் தான் போட முடியுது சொல்லி கவலைப்படுறிய சரியான ஆடை கூட இல்லாமல் கிழிந்த நிலையில் பிளாட்ஃபாரத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லா உனக்கு கொடுக்காம வச்சிருக்கானே அது அஹம் இல்ல அதை நினைச்சு அல்லாவை அல்லாவுடைய அருக்கொடையை நினைச்சு சந்தோஷப்படு மகிழ்ச்சி இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுடைய இந்த வளர்ப்பு முறை இந்த லக்ஸரியான இந்த வாழ்க்கையுடைய பிள்ளைகளை வளர்க்கிறத ஐபேடு கொடுக்கலன்னு சொன்னா அவனுடைய பிள்ளை கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கான் இல்லையா மொபைல் போன ஐபோன் செவன் பிளஸ் ஆறு ஆறு மாச குழந்தை ஒரு மாச குழந்தை கையில கொடுக்கலன்னா அழுவுது ஆனால் எத்துணை குழந்தைகள் எத்துணை ஏழை நாடுகளில் தாயுடைய மண்டியில் இருந்து பால் சுரக்காமல் இருக்கிறது எத்தனை குழந்தைகளுக்கு மூணு வர சாப்பாடு இல்ல எத்தனை நாடுகள்ல எத்தனை குழந்தைகள் தட்டை ஏந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கு தன்னுடைய அன்றாட உணவுகளுக்காக இந்த நினைவை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் வசதியான வாய்ப்புகளை கொடுப்பதால் ஒரு விஷயத்தை கொடுக்கலாம் ரெண்டு வயசு குழந்தை கூட இல்லையா அவங்களுக்கு சாப்பாடு முறை என்ன வேணுமோ சாப்பிட்டுக்க உனக்கு என்ன வாழ்க்கை என்ன வேணுமோ வாங்கிக்க என்று பிள்ளைகளை நாம் அவர்களை அப்படி இந்த லக்ஸரியான வாழ்க்கைக்கு பழக்கிற காரணத்தால நம்மளே அவங்களுக்கு அருள் கொடையை மறக்க வச்சிடறோம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உனக்கு எவ்வளவு அருள் கொடையை தந்திருக்கிறான் பெற்றோர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு உனக்கு அருள் அருள் செய்திருக்கிறானே மகனே அதை நினைத்துப்பார் எத்தனையோ பிள்ளைகள் பலஸ்தீன் சிரியா போன்ற நாடுகளில் தந்தையார் தாயார் என்று தெரியாமல் அனாதை விடுதிகளில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது சொல்லி கொடுத்துருக்குமா பிள்ளைகளுக்கு அந்த வீட்டுக்குள்ள பர்கர் சாப்பிடறான நீனும் பர்கர் சாப்பிடு அவன் கேஎஃப்சி சாப்பிட்டான நீனும் கேஎஃப்சி சாப்பிட தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் என்ன சாப்பாடு கொண்டு போறான் ஸ்கூல்ல பக்கத்துல உள்ளவன் அதை விட சிறந்த சாப்பாடு சமைச்சு கொடுக்குறோம் நம்ம நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிற அப்படி தான் வளர்க்கிறோம் இல்ல மஷா அல்லா பாதுகாத்தவர்கள் குறை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க நிலவரம் அதுதான் சுல்லாஹி சொல்லல்லாம் உறநகர் செல்ல மத நாள் தான் சொன்னார்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பார் பாருங்கள் உள்ளவர்களை பார்க்காதீர்கள் அப்போதான் அல்லாவுடைய அருள் கொடையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் இன்னும் அல்லாஹ் எனக்கு ரெண்டாயிரத்து சம்பளத்தில் தான் வச்சுருக்கான் பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறேன் பதினாலு வருஷம் ஒர்க் பண்ணுறேன் நேற்று வந்து அவன் மேலே போயிட்டானான்னு பார்த்துட்ருக்காதீங்க சுதால் அல்லாஹ அல்லாஹ் பிரபுல் அலமின் திருக்களி வீதிகளில் கூட்டிக் கொண்டு யாராவது எதையாவது கொடுப்பார்களா என்று ஏங்கிக் அந்த தொழிலாளிகள் போல் அல்லா எம்மை ஆக்கவில்லையே அலஹ்துல்லா என்று புகழுங்கள் அல்லாவிற்கு அருள் அல்லா எமக்கு செய்திருக்கக்கூடிய அருள் கொடைகள் மீது எமக்கு இருக்கக்கூடிய கவனம் குறைவு எது இல்லையோ அத நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கும்

ஆனா அல்லாஹ்வுடைய பிடி எங்க இருக்குன்னு தெரியாது எந்த முடியில வச்சிருக்கான்னு தெரியாதல்லா எந்த சருக்கல்ல வச்சிருக்கான்னு தெரியாதல்லா அல்லாஹ் ஒருவரை தண்டிக்க நாடி விட்டால் போதும் முடிஞ்சு போச்சோம் அவன் கதை எத்தனையோ கோடிகளில் வாழ்ந்தவர்கள் நீங்க தெருக்கோடில நிற்கிறாள் வரலாறு இல்ல நம்மள்ட்ட ஏன் தொழுதா செக்காத்து கொடுத்தா ஹஜ் செஞ்சா

இது மசா காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள் வாழ் முடிவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அல்லாஹ் பிரபுல் ஆலமி அவனுக்கு ரெண்டு செலுத்துவதற்கு நமக்கு அருள் செய்வாடாக அல்லாஹ் இந்த தலைப்பை புரிந்து கொண்டே வாழ்வை செயல்படுத்துவதற்கு அல்ல அருள் செய்வாடாக அல்லாஹ் அப்புல் ஆலமீன் அவன் எப்படி அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறாளோ அந்த முறையில் அவனுக்கு நன்றி செலுத்தி அவனுக்கு கட்டுப்பட்ட அடியார்களில் ஒருவராக அல்லாஹ் அப்புல் ஆலமீன் நம்முடைய மரணம் வரை எம்மை ஆக்குவானா